உண்மையிலே ஒரு அருமையான வளர்ப்பு. எங்க கைதட்டுங்கப்பா. வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்தவர்கள் சாப்பிட்டு சொல்வாங்க. ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயனார் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு வீர தமிழச்சி பஞ்சமாரவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்டேஜ் மேலே எல்லாம் கீழே பாருங்க. ஸ்டேஜ் மேலே எல்லாம் கீழே பாருங்க.
தம்பி,
அண்ணா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஸ்டேஜ் மேலே கீழே பாருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே, கொஞ்சம் முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உள்ளூர் மாடு விளையாடுறது தயவு செய்து கொஞ்சம் வாட்சி விசில் சவுண்டு வாப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிறப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி
ஐயனார் ஐயனார் அவர்கள் சார்பாக வீர தமிழச்சி பஞ்சமார் அவரது பொம்மன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ஜெட்காலை ராஜாபுரம் சார்பாக 701 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முத்தையா அடல்கடை சார்பாக வெள்ளி மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் பிள்ளையாரேந்தல் கரண் நினைவாக ஐயனார் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி இரண்டாவது உறுப்பினர் திரு முத்துப்பாண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுண்ணாம்பூர் இரண்டாவது உறுப்பினர் ஈரர் பாலா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி யோகானந்த் உரிமையாளர் திரு கண்ணன் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ஜெட்டாலை ராஜாபுரம் சார்பாக 21 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயனார் ஒன்று ஆட்ட நாயகன் அன்பு தம்பி 7 அஞ்சூர் நாடு பூவந்தி ஆட்ட நாயகன் ஆனந்த் சார்பாக 1 2 10,001 சிறப்பு பரிசு. எவ்வளவோ முயற்சி செஞ்சாரு, அவரால் வர முடியல. அன்பு தம்பி ஆனந்த் அவர்களுக்கு விழா சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உருவாக்கி கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியிலே அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை அருள் பிளான் உரிமையாளர் பிரபு கணிக்கிற உரிமையாளர் சார்பாக வருகை வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செட்டியார்பட்டி வடமாடு புகழ் செல்வம் சுந்தரேசன் மாட்டின் உரிமையாளர் மற்றும் காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அருண் பிராடு உரிமையாளர் பிரபுக்கரை சார்பாக 5001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற ஆண்டு இந்த வடத்தில் பூவந்தி ஐயனார் ஐயனார் வீரர் அன்பு தம்பி ஆனந்த் அவர்கள் ஏற்று நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த ஆண்டு வெளிநாட்டில் இருந்து எண்ணற்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயனார் ஆட்ட நாயகன் கால்முட்டு கலைநாயகன் ஆனந்த் அவர்களுக்கு அஞ்சூர் நாடு பூவந்தி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உண்டாக்கி கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார், வெல்ல போவது யார்?
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பூவந்தி VNK Gautham அவர்கள் வழக்கறிஞர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஏழாவது சுற்று நிகழ்ச்சியாக மேலூர் கோடீஸ்வரர் ராஜா அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அப்புவாய்ஸ் நினைவாக MFC Pandisamy மேலுமலை நண்பர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழக மதுரை வடக்கு மாவட்ட தலைமை திரு விஜய் அன்பன் கல்லாணி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
அழகுபட்டி அரசு மகன் கருப்பர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீர தமிழச்சி தஞ்சம் ஆவலுக்கு பெருமை சேர்த்திடவா?
அரசு மகன் கருப்பர்.
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொண்டால் விரட்டுகின்ற காளையா,
அளவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவ்வாய்க்காலையின் ஜாம்பவான், சேவல் காளையின் ஜாம்பவான் RKP Karnan சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, வெல்வது யார்,
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக செட்டியார்பட்டி வடமாடு புகழ் செல்வம் சுந்தரேசன் காவல்துறை சார்ந்த அன்பு சார்பாக 1 2 501 சிறப்பு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, வெல்வது யார்,
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காவடி தொட்டு கண்ணியில் கைப்பிடிக்கும் இளைஞருக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மர கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே வடம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்த்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் பூவந்தி மண்ணிலே
காளையும் சிலை சிலிர்க்கின்றது. சிலை சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனமிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் வீரத்தை யார் தட்டி செல்ல மாட்டோம்.
இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றன கல்லாக்காரி திங்களரசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் உய்யவந்தாரம்மன் கோவில் சார்பாகவும் வீர தமிழச்சி பஞ்சமால் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி முடித்த தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரர்கள் அன்பான வேண்டுகோள், எந்திரிச்சுனா காலையில விட்டா ஒரு ஆளு வாடு பிடிச்சி ஒரு ஆள் விட்டாத பிடிக்கல. தயவு செய்து மாட்டு மேல யாரும் வீரக்கூடாது. மாடு தடுமாறி கீழே விழுந்தா எந்திரிக்க விட்டு பிடிக்கணும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக மேலூர் கோடீஸ்வரராஜ், மேலூர் கோடீஸ்வராஜ் அவரது காலை, அந்த காலை எதிர்கொள்வதற்காக அப்புபாய் நினைவாக MFC Pandisamy மேலப்படி நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உள்ளூர் மாடு விளையாடு எங்கோ
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை,
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட.
ஆட்டிட பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரத்தமிழச்சி பொம்மை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வெல்வது காளையா இல்லை காளை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை நானூர் நாடு கிளாதரி ஆர்மி ராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை ஏனாதி பி ராஜேஷ் MSN கோழிப்பண்ணை உரிமையாளர் BJP ஒன்றிய செயலாளர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
எங்க பார்த்துருவோம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சத்தம் அங்க முன்னாடி வீரர்கள் அங்க முன்னாடி.
பூரா பணம் மாடு வளர்த்துக்கிட்டு பூரா மாடு சிக்கிறியா? ஒரு ஓரமாக போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீக்கிரம்
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறதா?
மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐயனார் அவர்கள் சார்பாக வீர தமிழச்சி பஞ்சமானவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடி வெற்றி இரண்டா மதகுபட்டி அரசு மகன் கருப்பர்கள் வீரர்களுக்கு.
உண்மையிலே ஒரு அருமையான வளர்ப்பு. எங்க கைதட்டுங்கப்பா. வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்தவர்கள் சாப்பிட்டு சொல்லுவாங்க.